உன் கொக்கால பார்த்தாலும் பயம்,
அதேதான்.
உன் அண்ணனை பார்த்தாலும் பயம். எனக்கு எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
என்ன பழம்?
எந்த பழம்?
ஆப்பிள் ஆரஞ்சு சாத்து கூட திராட்சை.
ஏய்
தெரு தெருவா அலைகிறடி
ஏய்,
ஏய், என்ன ஆர்மியா அவளை கொடுக்குறான?
தெருக்காதா தேகிறடி நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்ச தாங்குமா?
தாங்காது தாங்காது, பாவம் பாவம்.
ஏன் செத்து போயிருவீங்க?
உபீர் அடிச்சு போயிரும்.
கோயிலாண்ட வர சொன்னையே வந்தனே, குங்குமத்தை வைக்க சொன்னையே, வச்சனே புருஷனு நான் நினைச்சு என்ன பூச்சாரி ஆக்கி புட்டியே.
பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்தரம் தான் கட்டணும் காலையில. பாவம்.
புள்ளட்டில வர சொன்னனே, எப்படி உண்ட புள்ளட்டில வர சொன்னனே வந்தனே, கச்ச உச்சி சக்கு சக்கு சாம்,
ஏய், கல்யாணம் ஆயிடுச்சுல
பரவாயில்ல பரவாயில்ல.
கச்ச உச்சி நக்கு சக்கு சாம், நக்கு சாம் கிக்கு சா உப்பு சா நக்கு சா ஜிக்கு சா அடிக்கு சா குடுக்கு சா
கோவிந்தராஜ பட்டை கலப்ப கோவிந்தராஜ.
சக்கு புக்கு சக்கு சக்கு சாம், நக்குச்சா கிக்குச்சா உப்புச்சா நக்குச்சா ஹக்குச்சா ஜிக்குச்சா சக்கு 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 சக்.
என்னடி
அட கொம்மால ஓக்க
எங்க அம்மா உனக்கு அத்தையாவல.
அத்தையை விட்டா நுழையாதா?
நுழையும் நுழையும் பாப்போம்.
எவ்வளோதான் அடிச்சாலும் கொடுக்கறதான் சம்பளம்.
அது போலதான் நீ கழட்ட போறியா?
ஆ, அந்த பாட்டு பிடிச்சிக்கிச்சா?
புடிச்சிக்கிச்சுண்ணா.
என்ன பைத்தியமா?
ஏய், பாட்டு புடிச்சிக்கிச்சுடி, நீ ஒன்னும் பாட வேண்டாம்.
சரிடி. ஆ சரி சொல்லாயா கதவு.
ஒரே பாட்டுல மாட்டிக்கிட்டாடா. ஓ
ஆ
ஏன் ஆளையும் மொகரையும் பாரு, ஒடுக்கு மொகரையும்.
சொல்ற எலி மூஞ்சா.
நீ பாரு பிள்ளைய பார்த்து ரசிக்கிற பாரு பாட்டு.
ஆ
நான்லாம் எடுத்து விட்டேன்னா அப்படியே.
கை சோடு இருக்கும்.
பிள்ளை அப்படியே படுத்துக்கோ.
ஓ, நான்லாம் பாட்டு பாடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டே வையே, கூட்டம் எல்லாம் ரெண்டு ரெண்டு கையில ரெண்டு எடுத்து புடிச்சுக்குவாங்க.
என்ன விளக்க மாத்தியும் செருப்புமா?
ஆசு மாலைப்பா, அதையே எடுத்து பிடிப்பாங்க.
ஆ பாடி தொலை. ஆ
அதானே அவனுக்கு தெரிஞ்சது அவனு தானே.
இவள் வயதுக்கு வந்த பருவ மங்கை,
பாடு பாடு பாடு
எப்படிப்பா
மறுபடியும் எடுத்து
பாடுறா.
மலர்களை போல் தங்கை உறங்குகின்றார்.
இவ என்ன ஆரமோ டெம்போல ஊமி
செம்பாவளியா? அட சண்டா, இதுக்கு தான் போனியா?
பொண்ணுங்களை மதிக்க வேண்டும் மறுபடி.
எங்கிருந்துடா வரீங்க எப்படி
ஏங்கா பாட்டு பாட போறாங்க பொண்ணு பார்த்து.
பாடி தொலை.
பொண்ணுங்களை மதிக்க வேண்டும் மறுபடி.
இந்த இடத்த விட்டு போவா செருப்படி சொல்லாயா?
அண்ணா, நான் போனால் போகட்டுண்ணா.
ஆட்டுக்கு அதெல்லாம் வீட்டுக்கு போங்க வா சனியா.
ஏய்,
சரியா.
அதெல்லாம் வீட்டுக்கு போயிட்டு உங்க ஆயா மாப்பிள்ளைய வந்து கூட்டு போப்பான்.
ஏ எங்க ஆயம்மா போய் போன் பண்ணி வந்துருப்பா கண்டார ஓடி போன் பண்ணேன்.
ஹலோ,
தலை மாத்தி பிடிக்காத அடுப்ப
சிம்ம காணோம்.
சிம்ம இருந்தா போடுவேன். இருந்தாலும் ஐயா உங்களை காலாகாலத்தை கடினை போச்சா?
ஆ ஆயிப்போச்சுடி எனக்கும்.
அது தாண்டி கவிச்சு அடிக்குது.
ஒரே கவுச்சி.
ஆகி போச்சா?
ஆமாடி, எனக்கு ஆயி போச்சுடி.
இந்த ஆவர் நேரம் ஆயிட்டு போகுது. எப்படி நடறது கொண்டுற மணி நேரம் ஆச்சு. கழுவிட்டு வந்துருப்போம்.
ஏ, அது இல்லடி.
ஏடா டே, அதுக்கு ஒரு குடம் தண்ணியாடி.
அவருடி, அவருடி, அவருடி,
என்னடி
அவரிட்டி எந்த கடையில இருக்குது?
என்னடி
அவரிடி அவரிடி.
அவருடி. அதே தாண்டி,
இருடி வந்துட்ட முண்டைங்கள அவசரத்துல இருடி உன் சவுரு புண்டைங்கள
அவரே தாண்டி,
டேய் கல்லு ஊத்தாதடா அதுக்கு
ஏதோ ஒரு ஓலை விட்டு விடுறான்.
இப்பயே செண்டு ஊத்துறியா?
ஏ அது என்னதுக்கு?
அவருடி,
மறுபடியுமா
கோயிந்தா பட்டு கிடிச்சிரா ஏதோ ஒண்ணு.
என்ன நோவா?
அவரே தாண்டி,
இருடி மாட்டிக்கிச்சு.
அடி அவருடி,
சாமி செல்லியம்மன் தாயே, என்னமா 2 மாசம் கழிச்சு இன்னைக்கு தான் முத முதல்ல அவுக்குறேன். நீ என்னாச்சும் காப்பாத்தி விடு. என்ன அவுக்குறது அவுத்துனா குஞ்சு சின்னது.
உண்மையை சொல்லி விட்டு விடு.
தம்பி, எப்படி இப்படி உண்மையெல்லாம் பேசுற?
அவருடி, ஆமாடி,
இன்னுமா உருட உருட சும்மா வாங்குற
நான் ஆட்டுத்தோட சிம்பிளே ஆட்டு.
அடியே எதுக்குடா?
அது என்னடா அது?
தலைவாணி
வை வை வை.
அடி அவருடி, அவருடி.
ஆளுக்கு தகுந்த தலைகாணி.
ஒரு மயிரும் இல்லடி.
அடே சண்டாளா,
அவுத்து விட்டா வீடு
கோயந்தா கோயந்தா என்ன கோயந்தா இவ்வளவு இருக்குது?
ஒண்ணுமே இல்ல.
அவுத்துட்டேன் பாடுறி.
என்ன பண்றோம்? அடுத்துக்குமா கண்ணை முடிக்க,
கண்ணு மூடிட்டு தான் படிப்பியா?
ஆமாண்டா, நீ கண்ணுல பார்த்தா கண்ணு கெட்டு போயிருமாடா.
கால் ரெண்டு ஜோடியா வச்சுக்கடி.
படு. படு.
இந்த பக்கம் போச்சாரு அப்புறம் சொன்னபடி காலுகள்
கொள்ளக்கார
எப்படி படுத்திய தம்பி?
எப்படி இருக்கு?
என்னையா அவங்க சொல்லிவிட்டு அடிக்கிற வாயா?
அவருனா அது இல்லண்ணா, என் வீட்டுக்காரடி.
யா எதை வந்துட்டு போகுதுடி?
வீட்டுக்காரு
அவுத்துட்டு அவுத்துட்டு வாடி.
நானால வரமாட்டேன். நீ எடுறீ முன்ன.
ஐயா பிளீஸ் ஐயா, உன் புண்டை ஆனதாச்சா. 5 நிமிஷம் தான்
அதுக்கு மேலேயே நீ மணிக்கணக்கு தான் பண்ணி போடுவ. ஆமா வந்துட்டாலும்
உனக்கு கொடுத்துட்டா என் புருஷனுக்கு என்னடி பதில் சொல்றது?
நக்க கூடு. யாராயா?
அப்புறம் அம்மா சாமி செத்து போச்சு சாமி.
டேய் வாடிங்க. அவன் என்னடி சொன்னா?
அங்க பாருங்க, நான் இல்லைங்க.
என்னடா என்ன கையில நிறுத்துக்கிற? கையை காட்டு.
அவன் அழுதுட்டு நீ மண்டையாட்ட அவனை கேட்டு.
பாவம் பாவம், அழுவாதடா அழுவாதடா கோவிந்தா. டேய் என்னடி?
அங்க பாருங்க.
அவன் சிவனே நிக்கிறான் பாரு.
ஏய் ஆமாடி, அவ அழுவுறா. அத்தனை பாக்க சொன்னேன். பாவம் பாவம் டி. டேய்
அங்க பாருங்க, என்னமோ பணத்தை வச்சு கூப்பிடுறேன்.
கையிலன்றா என்ன பணம் வச்சிருக்கிறியாமா? ஒண்ணுமே இல்லையா? அவன் அப்பா யாட்டு பாவம். தள்ளுனா கீழே விழுகிறது. அவன் என்ன போய் ஏண்டி?
மன்னா, மல்லிகை முல்லிகை போங்க.
சரி ஏய், டேய், டேய், ஏண்டா இந்த பத்து புரியல?
அம்மா ஜாதி அம்மா.
அம்மா
ஜாதி.
ஏன் பொண்டாட்டி?
ஆ அம்மா என் ஊம சாச்சா உண்டோச்சு பொட்டாச்சா.
ஏன் பொண்டாட்டி?
ஆ சாச்சா அம்மா சேச்சா பச்சை கச்சாங்க.
ஒண்ணு ஒண்ணு 10 ரூபா கட்டலாம். விட்றா.
மஞ்ச புண்டை ஒண்ணு.
சொல்.
அம்மா பச்சை எனக்கு குச்சிச்சான்.
அட அம்மா 10 ரூபா கூட குடிச்சா? சரி சரி சரி.
மச்சான், அம்மா 10 ரூபா குடிச்சா.
குடிச்சு.
அது கொஞ்சம் காச்சா.
என்ன?
எதுக்கு?
எதுக்கு?
கொஞ்சம்.
என்னடா இது?
கொஞ்சம்.
என்ன குஞ்சா?
சைட்டா.
சைபர் சைபர்.
கொஞ்சம்.
கொஞ்சம்.
ஒண்ணு.
ஓச்சா.
என்னடா இது? 10 ரூபாய் கொடுத்தா அதுக்கு சொல்லிட்ட உடனே?
அஞ்சாம்.
அஞ்சு.
அஞ்சு.
இந்த தப்பா போச்சு காச்சா.
சரிடா சொல்றா.
அஞ்சாம்.
அஞ்சு.
சீச்சான்.
சைபரு.
ஜீரோவா? ஜீரோ.
ஓச்சா.
ஒண்ணு.
சாய்ச்சிட்டு ஓச்சான். அது சரி.
501.
அட 501.
சிந்திச்சாப்ப அம்மா குச்சிச்சான்.
சூஜா. டேய், அட
துணி துவைக்கிற சோப்பு.
அது இல்ல, 501 துணி சோப்பு வாங்கிட்டு வர சொன்னேன்.
துணி தேய்க்கிற நீ கொடுத்தியா? அது நீ முன்னே சொல்லணுமாடி.
நான் ஓம்பா.
நீ
ஓமையா.
ஊமையா?
சாமியா.
ஏடா
அந்த பச்சையை வச்சுக்க அம்மா எப்போ ஓம்பும்?
என்னது?